அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையோட பேர் பாகிரதீ பாகிரதீ. எழுதியவர் திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள். வாசிப்பது Gayathri Sriram. சரணாகதி முதியோர் இல்லத்தின் முன்னால் ஆட்டோ தேங்கி நின்றது. அதில் இருந்து உதிர்ந்தாள் வித்யா. அடுத்த இஷ்யூ முதியோர் சிறப்பிதழ், அதில் உன் கட்டுரை தான் சிகரமாக இருக்கணும் என்று மலர்கள் பத்திரிகையின் ஆசிரியர் மலரவன் சொன்னது அவள் காதுகளில் எதிரொலித்தது. சரணாகதி முதியோர்களுக்கான இல்லம் மட்டுமல்ல, ஆசிரமமும் கூட. இலவச சேவை, பணத்துக்கான சேவை என இரண்டு விதமான சேவைகள் அங்கு வழங்கப்பட்டாலும் பெரிதாக குற்றம் காண இடமில்லாதபடி இருந்தது. மேனேஜர் ராகவன் வித்யாவை வரவேற்று உதவியாளர் ஸ்ரீனிவாசனிடம் அறிமுகப்படுத்தி அங்கு வாழ்வின் எஞ்சிய பாகத்தை கழிக்க முடியாமல் கழித்தபடி இருக்கும் முதியோர்களிடம் அழைத்து செல்லும்படி கூறினார். வித்யாவும் ரெக்கார்டரை கையில் எடுத்துக்கொண்டாள். ஆரம்பமாயிற்று சந்திப்பு. முதல் சந்திப்பு பஞ்சாட்சரம் பத்மாவதி தம்பதிகளிடம். நமஸ்காரம், என் பேர் வித்யா. முதியோர் சிறப்பிதழுக்காக உங்களை பேட்டி காண வந்திருக்கேன். உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா? ஏன் இல்லாம? மூணு பசங்க. மூணு பசங்க இருந்துமா நீங்க முதியோர் இல்லத்துல இருக்கீங்க? அது எங்க தலையெழுத்து. மற்றபடி எங்க பிள்ளைகள் மேல தப்பு ஒன்றும் இல்லை. ஆச்சரியமான பதிலா இருக்கே. ஆமாம்மா, வீடு வாசல்ல வித்து நல்லா தான் படிக்க வச்சோம். பசங்களும் படிச்சாங்க. அமெரிக்கா ஆஸ்திரேலியான்னு வேலை கிடைச்சது, அனுப்பி வச்சோம். மாதம் அஞ்சாறு லட்சம் சம்பளம். ஆனால் எங்களால் அங்கே போய் அவங்களோட இருக்க முடியல. எதனால? எங்க வரையில இங்க ஊருக்குள்ள ஒரு பக்கமா ஜெயில் இருக்கு. அங்க ஊரே ஜெயிலாதாம்மா இருக்கு. காலார நாலு தெருப்பக்கம் நடந்தோம்னு நடக்க முடியாது. காஃபி பொடின்னு வாங்க போனா கூட முப்பது நாற்பது மைல் கார்ல போகணும். அக்கம் பக்கத்து வெள்ளக்காரா ஹவாரியும் பா, have a nice dam பா. அதுக்கு மேலே அவ பேசுறது எங்களுக்கு புரியாது. பசங்க வேலைக்கு போயிட்டா வீட்டில் கிடக்கிற ஃபர்னிச்சரோட ஃபர்னிச்சராக தான் நாங்களும் உட்கார்ந்துட்டு இருக்கணும். ஒரு கொரியர் வந்தால் கூட எழுந்து போய் வாங்க காலுக்கு திராணி கிடையாது, மூட்டு வலி. மொத்தத்தில் நாங்கள் அவங்க வரையில பாசமான பாரம் தானே ஒழிய துளி கூட ஒத்தாசை கிடையாது. அதான் சரணாகதிக்கு வந்துட்டோம். பத்மாவதி பாட்டி பத்திரிகையாளர் போல எடிட் செய்து பேசி முடித்தாள். நல்லபடியா படிக்க வச்சதுதான் நாங்க செய்த தப்புன்னு தோன்றது என்றார் பஞ்சாட்சரம். நிஜமாகவே நெஞ்சில் கூர்மையான வேலால் குத்தியது போல்தான் இருந்தது வித்யாவுக்கு.
அடுத்த செட் அகல்யா ராமநாதன் தம்பதி அழகாக உட்கார்ந்து செஸ் விளையாடி கொண்டிருந்தனர். எங்களுக்கு குழந்தைங்க இல்லை, காதல் திருமணம் வேற, அதனால உறவுகளோட பெரிய இணக்கமும் இல்லை. நல்ல வேளை எனக்கு அரசாங்க உத்தியோகம், பென்ஷன் வருது, சொந்தமாக வீடு இருந்தது. அதை வித்துட்டு பணத்தை பேங்க்ல போட்டுட்டு இங்கே வந்துட்டோம். எங்களுக்கு எது நடந்தாலும் பயம் இல்லை. இங்கேயே எல்லா ஈமக்கிரியையும் செய்துடுவாங்க. நாங்கள் எங்கள் சாம்பலை காசில் கரைக்கணும்னு விரும்பினோம். அக்ரிமெண்ட்லேயே அதை எழுதி ஓகேன்னுட்டாங்க. ராமநாதன் செஸ் விளையாடியபடியே மிக சகஜமாக பேசினார். அவர் தோரணையே, வாழ்க்கை என்ன பெரிய வாழ்க்கை, அது ஒரு விளையாட்டு தானே, பதிலுக்கு அதோட நாமும் விளையாடினால் தீர்ந்தது என்பது போல இருந்தது. இந்த இரண்டு ஜோடிகளே வித்யா மனத்தை கனப்படுத்தி விட்டார்கள். முதல் தடவையாக தனக்கு வயதானால் என்ற கேள்வி அவளுக்குள் எழும்பியது. மூன்றாவது ஜோடியில் ஒருவர் படுத்த படுக்கையாக, அதாவது சுப்புலட்சுமி பாட்டி படுத்த படுக்கையாக. கணவர் ராமபத்ரனுக்கு தொண்ணூத்தாறு வயது. டிவி ரிமோட்டை தலைகீழாக பிடித்துக்கொண்டு அழுத்தி அழுத்தி பார்த்தபடி இருக்க டிவி ஒளிரவே இல்லை. அதை இப்படி தாங்க, ரிமோட்டை அழுத்த துப்பில்ல, இதுல சீரியல் பார்க்கலனா தலை வெடிச்சிடும் என்று சுப்புலட்சுமி பாட்டி அங்கலாய்க்க, தாடி நீ தான் போடு பாப்போம், இந்த ரிமோட்டுக்கும் என்ன மாதிரியே எல்லாம் போச்சு போல என்றார். பாட்டி ரிமோட்டை நேராக பிடித்து நொடியில் டிவியை ஒளிர வைத்தார். சுப்பி, உனக்கு மந்திர விரல்டி, மண்ணாங்கட்டி, ரிமோட்டை நேரா பிடிக்க தெரியலையே உங்களுக்கு. நான் போயிட்டா அவ்வளோதான் உங்க கதி. கோமணத்தை கூட கோணலா கட்டிண்டு கர்மம் கர்மம். சுப்புலட்சுமி பாட்டி தலையில் அடித்துக்கொள்ள கச்சிதமாக உள்ளே நுழைந்தாள் வித்யா. ராமபத்ரன் அவளை பார்த்து, அடடே பாகிரதியா, வா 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 என்றார். வித்யாவுக்கு ஆச்சரியம். சார், நான் பாகிரதி இல்லை, வித்யா. வித்யாவா? நீ பாகிரதி இல்லை? அதான் வித்யாங்கிறாளே, அப்புறம் பாகிரதினா? பார்க்கிறவாள்லாம் உங்க பேத்தி பாகிரதி தானா? சுப்புலட்சுமியின் இடையீடு வித்யாவுக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்தது. அதனால் என்ன, நீங்க என்ன பாகிரதியா கூட நினைச்சுக்கலாம், எனக்கு ஆட்சேபணம் இல்லை என்றாள். எதுக்குமா வந்திருக்கே? படுத்த நிலையில் இருந்தே சுப்புவிடம் இருந்து கேள்வி. அப்போது சுப்புவிடம் இருந்த ரிமோட்டை வாங்கி டிவியில் தனக்கு பிடித்த சீரியலை வைக்கத் தொடங்கினார் ராமபத்ரன். நான் ஒரு ஜேர்னலிஸ்ட், முதியோர் சிறப்பிதழுக்காக ஒரு கட்டுரை எழுதணும், அதான் உங்க எல்லோரையும் பார்க்க வந்தேன். எங்களுக்குன்னு சிறப்பிதழா? விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்சமா? பாட்டி படுத்துக்கொண்டே ஆகாசத்துக்கு நிமிர்ந்த மாதிரி கேட்டது வித்யாவை ஓர் உலுக்கு உலுக்கியது. உங்களை நீங்க அப்படி சொல்லிக்க கூடாது. உங்க அனுபவங்கள் எல்லாம் லேசுப்பட்டதா என்ன?
உண்மைதான், அது லேசுப்பட்டதில்லை. அதே சமயம் ஆனந்தமா பகிர்ந்துக்க கூடியதும் இல்லை. பாரு, கால் போய் படுத்துண்டு கிடக்கேன். சாப்பிடவே பிடிக்கலமா. நாக்கு ஒன்றும் செத்து போயிடல. இப்பவும் உப்பு உரப்பு தேவைப்படுறது. ஆனா சாப்பிட்டா வெளியேத்தணுமே. என் கழிவ இங்க ஒரு பொண்ணு வந்து தான் சுத்தம் பண்ணுவா. அவளை போல பாவி இருக்க முடியுமா சொல்லு பாப்போம் என்றாள் சுப்புலட்சுமி பாட்டி. இதென்ன எல்லா வயதானவர்களுமே இப்படி கேட்கிறார்கள்? வித்யாவிற்கு விதிர் விதிர்ப்பு தட்டியது. சுப்புலட்சுமி பாட்டியை மலங்க மலங்க பார்த்தாள். பாட்டியும் தொடர்ந்தாள். எங்க கல்யாணத்துக்கு சரியான கூட்டம், ரெண்டாயிரம் பேர் வந்ததா சொன்னாங்க. எல்லாருமே எங்களை நூறு வருஷம் உசுரோடு இருக்கணும்னே வாழ்த்தினாங்க. அது இப்படியா பலிக்கணும்? பாரு, இந்த டிவி ரிமோட்டை கூட இவருக்கு ஒழுங்கா போட தெரியல. இவரோட எழுபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்துட்டேன். ஒரு பொண்ணு இருந்தா, ஆனா அவ கொடுத்து வச்சவோ, அவளுக்கு அறுபது வயசு நடக்கிறப்பவே ஹார்ட் அட்டாக்ல போய் சேர்ந்துட்டா. பேரன் பேத்திகள் வெளிநாட்டில் இருக்காங்க. கிராண்ட் ஃபாதர்ஸ் டேக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுவாங்க. மாசமானா எங்கள் செலவுக்கு அவங்க தான் பணம் கட்டுறாங்க. என்ன பண்ணி என்ன புண்ணியம், எங்க உசுறு போவே நாங்குது. சுப்புலட்சுமி பாட்டியின் அடுத்த கட்ட விளக்கத்தில் அவர்களின் நிலை வித்யாவுக்கு விளங்கிவிட்டது. பிள்ளைகள் இல்லாததால் முதுமை அல்லாடுகிறது. அப்படியே இருந்தாலும் வெளிநாட்டு மோகத்தால் அல்லாடுகிறது. சரணாகதி மாதிரி அமைப்புகள் மட்டும் இல்லாவிட்டால் இவர்கள் நிலையை கற்பனை செய்வது கூட சிரமம்தான். இப்ப உங்களோட ஆசை? வித்யா கேட்டாள். ஒரே ஆசைதான், உயிர் போனா போதும். ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. வேண்டாம் குழந்தை, எங்களுக்கான சாவை நீ துக்கமாவே நினைக்காத. அதிகபட்சம் எழுபது எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல யாருமே வாழக்கூடாது. வாழ்ந்தா அது நரகம். நீ உன் காலை ஜாக்கிரதையா பார்த்துக்கோ. அதுக்கு ஒரே வழி பகவான் கால் பெரியவா கால்னு எல்லார் காலையும் பிடி. ஆரோக்கியமா இருக்க ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. கண் இல்லாம கூட கௌரவமா வாழ்ந்துடலாம். கால் போனா அவ்வளவுதான். நீ எழுத போற கட்டுரையில இதையும் எழுது. கால்களால நடந்து கோவில் குளத்துக்கு போங்கோ, பாத யாத்திரை பண்ணுங்கோ. அதை சொகுசா வச்சுண்டு அடுத்த தெருவுக்கு போகக்கூட ஆட்டோவை கூப்பிட்டா என் நிலைமைதான். நடக்கலாம், அதனால ஒரு கௌரவ குறைச்சலும் வந்துடாது. நாம வரட்டு கௌரவம் பார்க்க போய் ஆரோக்கியமும் போயிடுறது. ஆட்டோக்காரனும் அதுக்கு தண்டனையா ஐம்பது நூறுன்னு புடுங்கிப்படுறான். சுப்புலட்சுமி பாட்டி எங்கோ ஆரம்பித்து எங்கோ வந்து முடித்தாலும் அவ்வளவும் அசைக்க முடியாத கருத்துக்கள். வித்யாவுக்கு தான் ஒரு ஞான பூமிக்குள் பிரவேசித்து விட்டது போலத்தான் தோன்றியது. கட்டாயம் எழுதுறேம்மா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா? வித்யா கேட்கவும் சுப்புலட்சுமி பாட்டி கப்பென்று பிடித்து கொண்டாள். நீ கோயிலுக்கு போவியா? ஓ, போவேனே. எனக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணிப்பியா?
தாராளமா. எந்த காரணத்தை கொண்டும் என் உயிர் முதல்ல போயிடக்கூடாது. இவரை அனுப்பிட்டுத்தான் நான் போகணும். ஒருவேளை நான் முந்திண்டா இவர் அவ்வளவுதான், தவிச்சு போயிடுவார். இன்னைக்கு கூட ஜட்டியை திருப்பித்தான் போட்டுருக்கார். நான் இருந்தா தான் எல்லாத்தையும் சொல்லி சரி செய்ய முடியும் என்றதும் வித்யாவுக்கு கண்களில் இருந்து நீர் புற்றுப்பாம்பாக எட்டி பார்த்தது. அதோடு சுப்புலட்சுமி பாட்டியின் கைகளை கண்களில் ஒற்றியபடி அவள் புறப்பட்ட போது, நிஜம்மா சொல்லு, நீ பாகிரதி இல்ல என ராமபத்ரன் கேட்ட விதம் அவளை வெடிக்க வைத்துவிட்டது. வித்யாவின் கட்டுரைக்கு நல்ல வரவேற்பு. தமிழக முதலமைச்சர் கூட படித்துவிட்டு தலைமை செயலர் மூலம் பாராட்டு வந்து சேர்ந்தது. வித்யாவுக்கு அதெல்லாம் பெரிதாக தெரியவில்லை. சுப்புலட்சுமி பாட்டியை பார்த்து கட்டுரையை படித்து காட்டி அவளின் முக பிரகாசத்தை பார்க்க வேண்டும் என்று மனம் துடித்தது. புறப்பட்டு விட்டாள். சரணாகதிக்குள் நுழைந்து மேனேஜர் ராகவன் முன் புன்னகையோடு நின்றாள். சார், கட்டுரை படிச்சீங்களா? ம், பிரமாதம். சிஎம் கிட்ட இருந்து கூட பாராட்டு சார். அநேகமா உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கலாம். சந்தோஷம்மா. சுப்புலட்சுமி பாட்டியை பார்க்கணும். அவங்க ஒரு பிரார்த்தனை செய்ய சொல்லியிருந்தாங்க, பண்ணியிருக்கேன். குங்கும பிரசாதமும் கொடுக்கணும். வித்யாவின் அந்த விருப்பத்தின் முன்னால் சற்று மௌனம் சாதித்தார் ராகவன். சார், சாரிம்மா, அவங்க பிராப்தி அடைஞ்சிட்டாங்க. ரெண்டு நாளாச்சு. My God, அவங்க கணவர்? அவர் இருக்கார். அவருக்கு பாட்டியம்மா போனதே தெரியாது. இங்க இருக்கிறவங்க துக்கத்தோட சாகிறத நாங்க விரும்புறதில்ல. அதனால பாட்டியை ஆஸ்பத்திரியில வச்சு வைத்தியம் பார்க்கறதா சொல்லி இருக்கோம். அப்ப காரியங்களை அவர் கையால பில்லும் எள்ளும் வாங்கித்தான் செஞ்சோம். அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கணுமே. சாதுரியமா செஞ்சோம்மா. எப்படியும் அவரும் இன்னும் சில மாசங்கள்ல பிராப்தி அடைஞ்சிடுவார். இத நான் சொல்லல, டாக்டர் சொன்னதை சொல்றேன். அதுவரை அவர் துக்க வயப்படாம, தான் ஒரு அனாதைன்னு ஃபீல் பண்ணாம சந்தோஷமா இருக்கட்டுமே. ராகவன் சொன்னதன் நியாயம் வித்யாவுக்கும் புரிந்தது. வாழ்க்கையில்தான் இப்படி எத்தனை வண்ணங்கள். கனத்த மனத்தோடு புறப்பட்டாள். வாசல் தாண்டும்போது பாகிரதீ பாகிரதீ என்று ஒரு குரல். திரும்பி பார்த்தாள். ராமபத்ரனேதான். தள்ளாடியபடி நெருங்கி வந்தார். என்னம்மா இவ்வளோ தூரம் வந்துட்டு தாத்தாவை பார்க்காமலே போற கேட்டார். வித்யாவின் கண்களில் மீண்டும் நீர் முயல்களின் குதிப்பு. துடைத்து கொண்டாள். உங்களைத்தான் தாத்தா தேடின்னு இருக்கேன், வாங்க போலாம் என்றாள் அவர் அறை நோக்கி. அது சரி, நீ சுப்பிய பாத்தியா? என்கிட்ட சொல்லாம கொள்ளாம அவ பாட்டுக்கு போயிட்டா. அவர் தவறாக பேசுவது போல சரியாக பேசினார். பார்த்தேன் தாத்தா, உங்களை பத்திரமா பார்த்துக்கோன்னு என்கிட்ட சொன்னா, அதான் வந்தேன். இனி நான் தான் உங்களை பார்த்துக்க போறேன் என்றாள்.
எனக்கு தெரியும் சுப்பி அப்படியெல்லாம் என்னை தவிக்க விட மாட்டான்னு. அதை கேட்ட வித்யா ஒதுங்கி சென்று ஹோவென அழ ஆரம்பித்தாள். இதோடு இந்த கதை நிறைவுற்றது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் இணைவோம். நன்றி, வணக்கம்.